ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பால் பன் தான் பண்ண போகிறோம். இந்த பால் பண்ணை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பால் பன் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இந்த சர்க்கரையிலேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வந்துடலாம். பவுடர் பண்ண சர்க்கரையை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தயிர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மாவை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி பிசு பிசு தன்மை வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை பாவு கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரமாக மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்து சர்க்கரை பவுலில் போட்டுடலாம்.
இப்போ சர்க்கரை பாவில் போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான பால் பன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.